என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றம் அருகே நடைபெற்ற மஞ்சள் நீராட்டு விழாவில் திமுக பொறுப்பாளரும் பிரபல தொழிலதிபருமான மணமை கே சுந்தரமூர்த்தி, மனோன்மணி சுந்தரமூர்த்தி ஆகியோர் செல்வி நித்தியஶ்ரீயை ஆசிர்வதித்து வாழ்த்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த நடுவக்கரை கிராமத்தில் வசிப்பவர் வாசுதேவன். திமுக விசுவாசியான இவரது மகள் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. அதில் சிறப்பு அழைப்பாளராக பிரபல தொழிலதிபரும் திமுக பொறுப்பாளருமான மணமை கே சுந்தரமூர்த்தி மற்றும் பாலாஜி ஹாலோ பிளாக் உரிமையாளர் மனோன்மணி சுந்தரமூர்த்தி மற்றும் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி தலைவர் பொறியாளர் யுவராஜ் துரை ஆகியோர் கலந்து கொண்டு செல்வி நித்யஸ்ரீயை ஆசிர்வதித்து வாழ்த்தினர். இந்நிகழ்ச்சியில் கோவிந்தசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.